முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் துணையின் ரகசிய உறவை பற்றித்தான் இப்பொழுது உன்னிடம் கூற வந்திருக்கின்றேன் தங்கமே. இதை நீ தனிமையில் கேள். கடைசியில் உனக்காக ஒரு ஆச்சரியம் காத்து கொண்டு இருக்கின்றது. உலகில் சிலர் உன்னை தங்களுடைய தேவைக்கு மட்டுமே பயன்படுத்துகிறார்கள் என்று நீ உணர்ந்தால் அதில் துக்கம், கோபம், மன சோர்வு தோன்றுவது இயல்பானது தான். ஆனால் நினைவில் வைத்துக்கொள் தங்கமே, அது உன் பாசத்தின் குறையல்ல, அது மனித சமுதாயத்தின் இயல்பு. உண்மையான பாசம் என்றால் சுய நலமில்லாத அன்பு. அதில் எதிர்பார்ப்பு இல்லாமல், பாராட்டினை எதிர்பார்க்காமல் நம்மை அன்புடன் அர்ப்பணிப்பதே. சிலர் உன்னை தங்களுடைய தேவைக்கு கொண்டு பயன்படுத்துகின்றார்கள். அதை நோக்கி நீ உன் உள்ளத்தில் ஏமாற்றம் உணராதே தங்கமே. அது உன்னால் செய்யப்படும் அன்பின் மதிப்பை குறைக்காது. இந்த உலகில் உன் அன்பு, உன் மனதின் திறமை, உன் உண்மையான பாசம் அவை எப்போதும் உன்னோடு இருக்கும். நான் எப்போதும் உன்னை பாதுகாக்கின்றேன். நீ உன் துணையை நினைத்து கவலைப்படுகின்றாய். அவர் இப்பொழுது என்ன செய்கின்றார், எப்படி இருக்கின்றார் என்பது உன்னுடைய மனதிற்குள் ஓடிக்கொண்டு இருக்கின்றது. உன்னுடைய துணை உனக்கு தெரியாமல் ஒரு ரகசிய உறவில் இருந்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. அதாவது நீ நினைப்பது போல் இல்லாமல் ஒரு நண்பனாக பழகிக்கொண்டு தான் இருக்கின்றார். ஆனால் அவளிடம் அவர் சொல்வது, நான் என் துணையை மட்டும்தான் நேசிக்கின்றேன். கடந்த சில காலமாக நாங்கள் பிரிந்து இருக்கின்றோம். ஆனால் எங்களுடைய பிரிவு நிரந்தரம் அல்ல. நாங்கள் இருவரும் கூடிய விரைவில் சேர்ந்து விடுவோம். ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் தான் நாங்கள் இப்போதும் பிரிந்து இருக்கின்றோம் தவிர அவளை மறந்து நான் இங்கு வரவில்லை. ஆனால் அனைவரிடமும் அவள் என்னை பற்றி தவறாகத்தான் எடுத்து உரைத்து கொண்டு இருப்பாள். என்னுடைய துணை ரகசியமாக ஒரு உறவை வைத்திருக்கின்றார் என்பது தான் அவளுடைய மனதில் தோன்றி இருக்கும். ஆனால் நிச்சயமாக எக்காரணம் கொண்டும் உன்னுடைய துணை ரகசிய உறவில் இல்லை தங்கமே. அவர் உன்னை மட்டும்தான் நேசித்து கொண்டு இருக்கின்றார். வாழ்ந்தால் உன்னை மட்டும்தான் வாழ்வார். நிச்சயம் அவருடைய மனதில் இருப்பது காதல் அல்ல, ஒரு பாசம் மட்டும்தான். நிச்சயம் கூடிய விரைவில் அவர் உன்னை தேடி வருவார் தங்கமே. எக்காரணம் கொண்டும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவரை நீ தவறாக நினைக்காதே. இதுதான் உனக்கு ஒரு ஆச்சரியமான செய்தி தங்கமே. இதுதான் உண்மை. உன்னுடைய துணை மிகவும் நல்லவர். உன்னை மட்டும்தான் நேசிக்கின்றார். நான் உன்னோடு இருக்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓ முருகா.